ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து புத்தர் கோயில் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த கோயில் ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கோயில் வந்து குசால் நகர் கர்நாடகாவில் இருக்குது. பார்த்திங்கன்னா இது ஒரு தங்க கா தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு கோபுரம் வந்துட்டு மேலே பார்த்திங்கன்னா, அப்புறம் உள்ளாரையும் வந்து பார்த்திங்கன்னா நான்கு மாடி கோபுரங்க கட்டடங்கள்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க. இது ஒரு மடம் வந்துட்டு, மடத்தோட என்ட்ரன்ஸோட வாயில். இந்த மடத்தில் பார்த்திங்கன்னா நாப்ட்ரோட்டிங் பௌத்த சின்னங்கள் வந்து எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே மேலே அங்கங்கே இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபெசிலிட்டி வந்து ஹோட்டல் எல்லாமே ஒரு ஃபெசிலிட்டியோட இருக்குது மடத்தில் உள்ளார வந்துட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நான்கு மாடியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளார வந்து வர்றவங்களுக்கு வந்து தங்குறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாமே வந்து அங்கேயே இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு மடம் வந்து அந்த ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த நாலு மாடியுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரின் ரேஞ்சில் வந்து அழகாக செம்மையாக ச பண் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஊர் அப்படின்ற மாதிரியே இருக்கும். ஒரு இது ப கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு கட்டடம் வந்து கட்டியிருப்பாங்க வந்து. மேற்கூரையும் அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் ஸ்டைல்லே வந்து பார்த்திங்கன்னா ச சைனாவோட எஃபெக்ட் டிசைன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு அந்த மேற்கூரைகள் வந்து மே அதே மாதிரி தான் வந்து செஞ்சுருப்பாங்க. இந்த உள்ளார போனீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் என்னோடய கை வந்து கொஞ்சம் சேக்காகுது, அதனால் பட் நான் கொஞ்சம் நடந்து போயிட்டே இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். அதனால் கொஞ்சம் சேக்காயிடுது. இந்த உள்ளார போனீங்க அப்படின்னா நம்ம உள்ளார பார்த்திங்கன்னா அவங்க அந்த சின்னங்கள் வந்து மேலே பொதிக்கப்பட்டிருக்கும். ரெண்டு பக்கம் வந்து பார்க்கு, ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே வெளிநாட்டுக்காரவங்க ரொம்ப வந்துட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் பௌத்த மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்களும் ரொம்ப வந்து பா பார்த்துட்டு போயிட்டுருக்குறாங்க வந்துட்டு. அந்த சின்னத்து மேலே பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோபுரம், நாலு மாடி கோபுரம் மாதிரி இருக்கும். அந்த நாலு மாடி கோபுரம் ஒவ்வொரு கோபுரமும் வந்து ஒவ்வொரு அவங்களோட டிராகன்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம ஊரில் வந்து நம்மளோட எப்படி நம்ம ஊரில் சிலைகள் வந்து செய்கிற மாதிரி பண்ணி வச்சுருப்போம்ல நம்மளோட கோபுரத்தில், இவங்க வந்து அந்த டிராகன் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அவங்க கடவுள் வழிபாடில் வந்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பார்க்கு வந்துட்டு கொஞ்சம் அமைதியான சூழலில் உட்காந்து தவம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஈவினிங் சமயத்தில் வந்து உட்காந்து பிரார்த்தனை பண்ணுறதுக்கும் வந்து நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை வந்து ரெண்டு பக்கமும் வந்து ஒரு பார்க் மாதிரி நல்லா அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்காக வந்து அந்த கோயில் உள்ளார போயிட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துட்டு வரலாம் வந்துட்டு.
நடந்து உள்ளார போயிட்டே இருக்கலாம். இந்த ப புத்த மதத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், நம்மளோட மனம், எண்ணம், தோல்வி, வலி, கற்க கசடற செயல், மனம், தனித்தனிமை, எப் பயம், வேலை, எண்ணம், கட்டுப்பாடு, வார்த்தைகள், அன்பு, ஆரோக்கியம், கலைஞம், ப நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா புத்த மதத்தில் வந்து எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க நினைக்கணும். வழிகள் அதேமாதிரி நம்ம மற்றவங்களுக்கு வழி விட்டு வாழ வேண்டும் அப்படின்னு. செயல்கள் வந்து நல்ல ஒரு செயலாக இருக்கணும். மனதில் வந்து இப்போ நல்ல ஒரு ஆழ்ந்த எண்ணம் இருக்கணும். அதே மாதிரி தனித்தனிமையாக வாழ கற்றுக்கிறணும். பயன்றது வாழ்க்கையில் இருக்கவே கூடாது அப்படின்ட்டு சில எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தனித்தனிமையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகள் அதே மாதிரி நம்ம வந்து கெட்ட வார்த்தை வந்து அதிகமாக பேசாமல் நல்ல எண்ணத்தோடு வந்து வார்த்தைகள் பேசினா அதுவே ரொம்ப இருக்கும். அன்பு அன்பு வந்து மற்றவங்களையும் நம்மளை மட்டும் நம்ம பண்ணிக்கக்கூடாது, மற்றவங்களையும் வந்து சார்ந்து இருக்கணும். அன்போட பிரார்த்தனை இது பண்ணணும், ஒரு அன்போடு இது பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு அன்பு செலுத்தணும். இந்த பிரார்த்தனை கூடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேண்டுதல்களை வந்து வே நிறைவேற்றிக்கலாம். நம்மளோட எதிர்கால எண்ணங்கள் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து வேண்டுதலை நிறைவேற்றி அங்கே வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா மேல் கட்டடம் கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி பகிர்ந்து குணம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க ஒரு சங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணத்தை வந்து அங்கே தூண்டுவாங்க. அங்கே ஒலிக்கக்கூடிய ஒரு சங்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மற்றவங்களுக்கு வந்து நம் எதிர்மறை திசைகள் இல்லாமல் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு நல்ல ஒரு சங்கு, அந்த சங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒலி இது பண்ணுவாங்க. சார்பு சார்பு வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து ஒருத்தர் மட்டும் இருந்து வாழக்கூடாது, மற்றவங்களே சேர்ந்து வாழணும் அப்படின்றது வந்து தனித்தனிமையை சார்ந்து ஒரு நல்ல ஒரு அமைப்போடு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குற மாதிரி ஒரு உள்ளர வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒரு கலைகள் ஒரு டிசை அது டிசைன் பண்ணி நல்லா வந்து உங்களுக்கு நம்மளுக்கு பதிஞ்சிருப்பாங்க. புத்த மதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்மே கையே துணை அப்படின்ட்டு தான் இருக்கக்கூடும்.
ಅದೇ ಬೇರೆ ಸ್ಟ್ರಕ್ಚರು, ಅದು ಮಾಮೂಲಿ ಹಿಂದೂ ಗೋಲ್ಡನ್ ಟೆಂಪಲ್ ತಿರುಪತಿ ಆ ಥರ ಟೈಪಲ್ಲಿ ದೊಡ್ಡದಾಗಿ ಗೋಲ್ಡನ್.
அப்போ வந்து மற்றவங்கள வந்து சேர்ந்து வாழாமல் பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு நாமே அப்படின்ற மாதிரி ஒரு தனித்தன்மையோடு நம்ம நான் இப்படித்தான், நான் நல்லவன் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோட மற்றவங்கள வந்து வெறுக்காமல் ஒரு தனித்தன்மையோட புத்த மதத்தில் வந்து சொல்லிக் கொடுக்கும். இங்கே வரவங்களாம் பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்மளோட பிரார்த்தனை எதுவோ அதை சக்ஸஸ் ஆன பிறகு வந்து அங்கே ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க.
ಈ ಥರ ಆಯ್ತಾ ಬೇಲೂರಲ್ಲಿ?
அந்த வேண்டுதலை வந்து அவங்க நிறைவேற்றிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மடத்தில் வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ வந்து பணம் எதுவும் வாங்குறது கிடையாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியுமோ நம்மளோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த மடத்தில் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். இந்த சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் புத்த மதத்தில் வந்து இருக்கக்கூடிய தலைவர்களோட ஃபோட்டோ, அவங்களோட பிரார்த்தனைகள், அப்புறம் வந்து அவங்க செய்யக்கூடிய வந்து வேலைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கிடெக்சர் வந்து டிசைன் பண்ணி நல்லா ஒரு அழகாக வந்து அமைதியான ஒரு சூழ்நிலையில் வந்து பதிச்சிருக்கிறாங்க.
மனசில் எப்படியாப்பட்ட தோல்விகள் இருந்தாலும் அங்கே போகும்போது நம்மளுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்றத வழியோடு வந்து நம்மளுக்கு வந்து அவர் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துறாரு. செயல்களை வந்து நல்ல மனத்தோடு வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு நம்ம தனித்தனிமையாக சில விஷயங்கள் பண்ணுறம்போது உண்மை எதுவோ அதை வந்து தான் பேச வேணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த உட்கார்ந்த இடத்துலையே வந்து சில இதில் எல்லாத்தையுமே விட வேண்டிய சூழல் நம்ம உணர்வு அந்த உணர்வுகள் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்குமே வந்துடும். வந்து வந்து கோ இந்த மெயினாக வந்து நம்ம புத்த மதத்தில் சொல்லக்கூடிய வந்து கோபம் கோபம் வந்து அடுத்தவங்களை வந்து நம்ம எந்த விதத்துலேயும் வந்து உணர்வுகளை கட்டுப்படுத்தி நம் வாழ்க்கையை வந்து அந்த கு நம்மளோட வாழ்க்கையே மாற்றுறது வந்து கோபம்தான். கோபம் வந்து அதிகமாக எடுத்துக்கிற போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ரெஷர் சுகர் எல்லாமே வந்துடும். டாக்டரே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் கோபப்படாதீங்க. ஏன்னா கோபப்பட்டோம்னா எல்லாமே போயிடும். ஆக்ரோஷத்தோடு வாழ்கிறம்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சில விஷயங்களை வந்து நமக்கு நாமே இழந்துருவோம். அதனால ஒரு கோபம் வந்தால் கூட ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒரு தியானத்தில் வந்து உட்காரும்போது புத்தரோட வழியில் வந்து சில இதை ஃபாலோ பண்ணுறம்போது நம்மளுக்கு வந்து அந்த சில எல்லாமே வந்து ஆழ்ந்த சிந்தனையோட வந்து உணர்வுகளோட வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத வந்து யோசனை பண்ணி அதை ஒரு டைரியில் எழுதி வச்சுட்டு நம்ம இப்படி தான் நம்ம வாழ போகிறோம், அடுத்து இதை பண்ண போகிறோம், நம்மளோட ஃப்யூச்சர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரியில் வந்து அவரை வந்து எழுத சொல்லி நம்ம வந்து அந்த ஒரு பிரார்த்தனையோடு வந்து ஒரு ஒரு ஒரே மைண்டில் வந்து நம்ம ஒர்க் பண்ணுற போது எந்த வேலையாக இருந்தாலும் வந்து செய்யக்கூடிய ஒரு தனித்தன்மை வந்து வந்து பார்த்திங்கன்னா புத்த மதத்தில் வந்து ஆழ்ந்த சிந்தனையாக கொடுக்குறாங்க. நான் அங்கே போனப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்த மதத்தில் உள்ளார வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அவங்களோட்ட கேட்டால் இது என்னங்க அப்படின்னு நாங்கள் வந்து வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக அங்கே இருக்கிற வந்து புத்த மத சிலைகளுக்காக வந்து அவர்கிட்ட போய் எங்களோட பிரார்த்தனையை வந்து நாங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை துண்டு மாதிரி வந்து சில்க் சிலை வந்து இருந்தது. அதில் வந்து ஒவ்வொரு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எவ்வளோ வேண்டுதல் பெற்றோமோ அதுக்கேற்றாப்புல அவங்க விலையை கொடுத்துட்டு வாங்கிட்டு அவர் மதத்துக்கிட்ட அவர்கிட்ட போய் வேண்டுதலை வச்சு அந்த இதை வந்து அந்த சில்க் துணியை வந்து அங்கே முன்னாடி அவருக்கு வந்து சமர்ப்பிப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்க வந்து எவ்வளோ வேணுமோ அந்த துணியை எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட வந்து முன்னாடி வச்சு வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்காக வந்து வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டுருக்குறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா திபெத்துலேருந்து வந்திருந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த திபெத்துக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு கொஞ்சம் அப்படியே வந்து புத்த மதத்தோட வந்துட்டு வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போயிட்டுருக்குறாங்க. அவரோட வேண்டுதலை வந்து கடவுள் முன்னாடி வந்து அவர் புத்த மதத்தில் வந்து முன்னாடி வந்து ஒவ்வொரு புத்தரோட சிலைகளுக்கு முன்னாடி வந்து கீழைகள் வந்து இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா புத்தர்கிட்ட ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வந்து பெண் தெய்வம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆண் தெய்வம் மாதிரி. ஒருத்தர் பத்மசால்வா, இன்னொருத்தர் அமிர்தாஸ் வந்துட்டு பெண் பெண் தெய்வம் வந்து பத்மசால்வம் சம்பவா, ஆண் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அமிர்தாஸ் வந்துட்டு.
அவங்க புத்த மதத்தை அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வேண்டுதலை வந்து ஒவ்வொரு பக்கமாக வச்சு நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளார வந்து எல்லாத்தையும் பக்கத்தில் வந்து அலோட் பண்ணுறது கிடையாது. அந்த கேட்டு மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் போட்டிருக்காங்க. அந்த டிஸ்டன்ஸ்லேயே வந்து தான் வந்துட்டு வேண்டுதல் இருந்தால் மட்டும்தான் உள்ளார வந்து நம்ம பார்த்துட்ருப்பாங்க. பார்த்திங்கன்னா இங்கேருந்து நிறைய வீடியோ எடுக்கிறவங்க எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறவங்களாம் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம், ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் வந்து அங்கே நிறைய பேர் வந்து தவம் பண்ணுறவங்க தவம் பண்ணிவிட்டு அவங்கள வேண்டுதலை வந்து நிறைவேற்ற பிறகு வந்துட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க மடத்தில் வந்துட்டு அவங்களோட எவ்வளோ முடியுமோ அந்த முடிகிற அளவுக்கு வந்து அவங்களோட பிரார்த்தனையை வேண்டிட்டு போயிட்டுருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை கலர் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பார்த்திங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மணி எப்படியோ அவங்களுக்கு வந்து அது ஒரு மணி மாதிரி. அதில் வந்து ஒரு அடிப்பாங்க. அடித்தாங்கன்னா அந்த வந்து பார்த்திங்கன்னா ச ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேஷன்ஸ் வந்து உருவாகும். அப்போது வந்து நெகட்டிவிட்டி எல்லாம் வெளியில் போகிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் வந்து வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த டிசைன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன்ஸ் ட்ராகன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா விவித விதமான ட்ராகன்ஸ் பண்ணி அந்த வந்து மதத்தில் வந்து ஒவ்வொரு மீனிங் வந்து ஒன்று வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த மீனிங் வந்து எனக்கு ஃபுல்லாக தெரியல. வந்துட்டு அடுத்த டைம் இந்த இந்த மாதிரி போனேன் அப்படின்னா நான் டீட்டெயிலாக என்னென்னு கேட்டுட்டு வரேன், இது எதுக்காக வந்து இந்த இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த புத்த மதத்தில் வந்துட்டு ஒவ்வொரு மீனிங்கும் ஒவ்வொரு அர்த்தமும் இருக்கும். நம்ம ஊரில் வந்து சிலைகள் வ வடிச்சிருக்கோம், எப்படி நம்ம வடிப்போமோ அந்த சிலைகளுக்கு அதுக்கேற்றாப்புலேயே வந்து அவங்க வந்து ட்ராகனை வடிச்சிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி புத்தர் சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் மூலம் வந்து பூசப்பட்டிருக்கு. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம் இருக்கக்கூடிய மற்ற சிலைகளுக்கு வந்து அதே மாதிரி தங்கம் மூலம் பூசப்பட்டிருக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கொஞ்சம் ஃபோட்டோஸ் இருக்கும். அந்த ஃபோட்டோஸ் பார்த்திங்கன்னா அவங்க மற்ற புத்த மதத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களோட ஃபோட்டோ வந்து இருக்கும். வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அவங்களோட வியூஸை வந்து ஆர்கிடெக்சர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் நடந்து வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேஷன்ஸ் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனு. அந்த சத்தத்தை நீங்களே கொஞ்சம் கேளுங்களேன். அந்த வந்து சத்தம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கு. நம்மளோட நெகட்டிவிட்டி வந்து எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய வந்து ஒரு சக்தி வந்து அந்த ஒரு மணி வந்து சத்தம் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆலய மணி மேலே வந்து டொயிங்னு அடிக்கிறோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த ஃபாரினர்ஸ் வந்து அந்த சத்தத்தை வந்து பக்கத்தில் நின்று கேட்குறம்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குன்றதுக்காக வந்து நிறைய பேர் நின்று அதை வந்து வந்து பார்த்துட்ருப்பாங்க. பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஃபாரினர்ஸ் வராங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட புத்த மதத்தை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற புத்தர்கள் வந்து அங்கே கொஞ்சம் நேரம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு வந்து போகலாம் அப்படின்றக்காக வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வந்துட்டு இந்த ஒரு கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. நான் போகும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் இருந்தாங்க. அப்படியே வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா கேரளா பர்டிகுலர் வந்து பார்த்திங்கன்னா கேரளாலேருந்து நான் நிறைய பஸ்ஸு பார்த்துருந்தேன். கேரளா வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால கேரளாலேருந்து நிறைய பஸ் வந்து கேரளா வந்து வந்துருந்தது.
நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை. சுற்றுப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூய்மையாக வந்து உள்ளர வந்து ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இயற்கை அமைப்பில் வந்து அழகாக வந்து அந்த கோயில் வந்து உருவாக்குறதுனால மன ஆறுதலை வந்து கொடுத்துருந்தது. அப்படியே நான் வெளியில் வர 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 பார்த்திங்கன்னா நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்தாங்க. அப்படியே வந்து அவங்களே வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு நம்ம ஊர் தமிழ் பிள்ளைங்க, கேரளா பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருந்தேன். அப்படியே வாங்க பார்த்துட்டு போங்க, நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வந்தீங்கன்னா நல்ல ஒரு இந்த ஒரு விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து இந்த மடத்துலேருந்து கிடைக்கிது. நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே subscribe பண்ணிடுங்க.
All college students.
என் சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. எல்லா காலேஜ் பிள்ளைகளும் வெளியில் வராத வந்து நான் நோட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம்.
Kerala.
ஃபஸ்ட்டு வந்தது பார்த்திங்கன்னா கேரளாக்காரவங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பிள்ளைங்க வந்து நிறைய பசங்களும் பிள்ளைகளும் வந்து இருந்தாங்க. டூர் வந்துட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணி டூ ஸ்டூடெண்ட்டை வந்து கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணி போங்கப்பா அப்படின்னு சொல்லி கட் அவர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஸர் வந்து அட்வைஸ் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தார். நம்ம சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Tamil.